வணக்கம் நண்பர்களே, இயற்கையில் நம்ம சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? சூப்பராக இருக்கணும், அதுதான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அடுத்த வாரம் ஒரு வாரத்துக்கு நம்மளுடைய ஆஃபர் வந்து இதுதான். பித்தளையில் இஞ்சி பூண்டு தட்டுறது தான் உங்களுக்கோசம் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் யாருக்கெல்லாம் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. பத்து பொருள் இரநூத்தம்பது கிராம் கொடுக்குறேன் எல்லாமே. அதாவது நம்ம இரும்பு சோறில் ஹெல்த் மிக்ஸ்லேருந்து கருப்பட்டி மால்ட்டுலேருந்து கறிக்குழம்பு தூள்லேருந்து நம்மளுடைய இது வரைக்கும் எல்லாமே ஓகேவா. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை சேம் வராகி விளக்கோடையே அடுத்த வெள்ளிக்கிழமை ஆஃபர் இது. அதே பத்து பொருள் கால் கிலோ பொருள் அடுத்த ஒரு வாரத்துக்கான வராகி சிலை. இது வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையிலேருந்து இந்த வராகி சிலை யாருக்கு வேணுமோ நீங்கள் ஆர்ட்ரு போட்டுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஆர்ட்ரு போடுறது வந்து பத்து பொருளுக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.